அனைவருக்கும் வணக்கம். Welcome back my channel Gee cooking. Super and டேஸ்டியான ஸ்ரீலங்கா ஸ்டைல் பொரித்து வைத்த கத்தரிக்காய் குழம்பு எப்படி செய்யறேன்னு பார்க்க போகிறோம். இதுக்காக கால் கப் கொண்டைக்கடலை எடுத்து ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இதை இப்போ ப்ரெஷருக்கு மாற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு அதை மீடியம் ஹீட்டில் மூன்று விசில் வைத்து எடுக்க போகிறோம். அடுத்ததாக இந்த கத்தரிக்காய் குழம்பு செய்கிறது இதே அளவில் மூன்று கத்தரிக்காய் எடுத்து வச்சிருக்கிறேன். இதை இப்போ சிறிய துண்டுகளாக கட் பண்ணி எடுக்க போகிறோம். இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுக்கலாம். இப்போ இதெல்லாம் ரெடியாக இருக்குது. இதை இனி ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு தவாவில் இதை பொரிச்செடுக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல கத்தரிக்காய் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்செடுத்து எல்லாம் பொரிஞ்சு ரெடி ஆயிட்டுது. இதே மாதிரி மற்ற எல்லாத்தையும் பொரிச்செடுத்து வந்துடலாம். அடுத்ததாக குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம். இதுக்கு ஒரு சட்டியில் மூன்று டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் வெந்தயம், லார்ஜ் சைஸ் வெங்காயம், வெங்காயத்தையும் சேர்த்துட்டு வதக்கி விடலாம். மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் காரத்துக்காக மூன்று வத்தல் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலை, இது கூடவே ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து அதோட ஜூஸையும் சேர்த்து விடலாம். அடுத்ததாக தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். ஓராம் இரண்டாம் பால் ஒன்றரை கால் கப் சேர்த்தா போதும். என்னட்ட கெட்டியான பால் இருக்கிறதால கால் கப் பால் ப்ளஸ் ஒன் கப் தண்ணி சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக கால் டீஸ்பூன் மஞ்சள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கலந்து விட்டுடலாம். இது எல்லாமே கொதிச்சு நல்லா வத்தி வரணும். அதுக்காக எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு குழம்பு கொஞ்சம் வத்தி வந்துட்டு இப்போ பொரிச்சு வச்சிருக்கிற கத்தரிக்காயை இதோட சேர்த்து விடலாம். அடுத்ததா அவிச்சு வச்சிருக்கிறோம்ல கடலை, அதையும் சேர்க்க போகிறோம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சான அண்ட் டேஸ்டியான ஸ்ரீலங்கன் ஸ்டைல் கத்தரிக்காய் குழம்பு ரெடி ஆயிட்டு. இது ghee rice, white rice and vegetable சாப்பாடு எல்லாத்துக்குமே இது நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். நீங்களும் உங்களோட வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, அப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Gee cooking ரதி. சமைப்போம், சுவைப்போம்.